இப்போ நான் பார்க்க போகிறது நைன்த்து மேக்ஸ் ஃபஸ்ட்டு சாப்டர் எடுத்துக்காட்டு ஒன்று புள்ளி முப்பத்தி மூணு பார்க்க போகிறோம். என்ன கொஷின் கொடுத்துருக்காங்க? அறநூறு குடும்பங்கள் உள்ள ஒரு குடியிருப்பில் மூணு பை அஞ்சின் பங்கு துள்ளுந்து, அதாவது ஸ்கூட்டர், ஒன்று பை மூணு பங்கு மகிழுந்து கார், ஒன்று பை நாலு பங்கு மிதிவண்டி பைசைக்கிள் வைத்துள்ளனர். நூற்றி இருபது குடும்பங்கள் துள்ளுந்து மற்றும் மகிழுந்தும், எண்பத்தி ஆறு குடும்பங்கள் மகிழுந்து மற்றும் மிதிவண்டியையும், தொண்ணூறு குடும்பங்கள் துள்ளுந்து மற்றும் மிதிவண்டியையும், ரெண்டு பை பதினஞ்சு பங்கு குடும்பங்கள் மூன்று வகை வாகனங்களையும் வைத்திருக்கிறார்கள் எனில், ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு, குறைந்தது இரண்டு வகை வாகனங்களை வைத்திருக்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை, ரெண்டாவது எந்த ஒரு வாகனமும் வைத்திருக்காத குடும்பங்களின் எண்ணிக்கை ஆகியவற்றை காண்க. சரிங்களா? இப்போது ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் அறுநூறு ஃபேமிலிஸ் இருக்காங்க. அதில் இப்போ துள்ளுந்துன்னா ஸ்கூட்டர், மகிழுந்துன்னா கார், மிதிவண்டின்னா பைசைக்கிள். சரிங்களா? அதில் மூணு பை நமக்கு எல்லாமே இங்கே பின்னத்தில் பங்கில் கொடுத்துருக்காங்க. மூணு பை அஞ்சு பங்கு வந்து ஸ்கூட்டரும், ஒன்று பை மூணு கார் வச்சுருக்காங்க, ஒன்று பை நாலு பங்கு வந்து பைசைக்கிள் வச்சுருக்காங்க. இதில் நூற்றி இருபது குடும்பங்கள் பார்த்திங்கன்னா ஸ்கூட்டரும் வச்சுருக்குறாங்க, அதே போல் காரும் வச்சுருக்காங்க. எண்பத்தி ஆறு குடும்பங்கள் பார்த்திங்கன்னா காரும் வச்சுருக்காங்க, ஸ்கூட்டர் சாரி ப பைசைக்கிள் வச்சுருக்காங்க. சரிங்களா? தொண்ணூறு குடும்பங்கள் பார்த்திங்கன்னா ஸ்கூட்டரும் பைசைக்கிளும் வச்சுருக்காங்க. ரெண்டு பை பதினஞ்சு பங்கு குடும்பங்கள் பார்த்திங்கன்னா ஸ்கூட்ரு, கார், பைசைக்கிள் மூணு வச்சுருக்காங்க. சரிங்க. இதை வச்சு எந்த ஒரு வாகனமும் இல்லாத குடும்பம் எண்ணிக்கையையும் ரெண்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த குடும்பங்களோட எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்றத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். பாருங்கள், இதில் ஃபஸ்ட்டு வந்து இப்போ துள்ளுந்து வச்சிருக்க குடும்பங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய கணத்தை வந்து நம்ம ஏன்னு எடுத்துக்கிறோம். மகிழுந்து வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, அந்த ஃபேமிலியோடைய கணத்தை வந்து பின்னும், மிதிவண்டி வைத்திருக்கும் குடும்பங்கள் எண்ணிக்கை எண்ணிக்கையும் எழுதினாலும் சரி, கணம் எழுதினாலும் சரி, சின்னு எடுக்க போகிறோம். அப்போது ஏ பி சி இது ஏன் நம்ம வந்து பாருங்கள் அனைத்து கணத்தில் எடுத்திருக்கோம். அனைத்து கணத்துக்குள்ளே நான் வந்து மொத்த குடும்பங்கள் எண்ணிக்கை எவ்வளவு அறநூறுன்னு அவங்களே கொடுத்துட்டாங்க. அப்போது அனைத்து கணத்துக்குள்ளே தான் இந்த ஏபிசி மிதிவண்டி வச்சுருக்கவங்களுடைய குடும்பம், கார் வச்சுருக்கவங்களுடைய குடும்பம், துள்ளுந்து வச்சுருக்கிறோடைய குடும்பம் இதுக்குள்ளே தான் அடங்கும். சரிங்களா? ஃபஸ்ட்டு ஏ துள்ளுந்து, அதாவது ஸ்கூட்டர் எத்தனை பேர் வச்சுருக்காங்க?
நமக்கு பின்னத்தில் மூணு பை அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா, அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என் ஆஃப் ஏ கண்டுபிடிக்கணும். சரிங்களா? அப்போது என் ஆஃப் ஏவோட மதிப்பு அதுக்கு என்ன பண்ணணும்? மொத்த குடும்பங்கள் எண்ணிக்கை எவ்வளவு? அறநூறு. அறநூறுலேருந்து துள்ளுந்து வைத்திருக்கும் குடும்பங்கள் எண்ணிக்கை எவ்வளவு கொடுத்துருக்காங்க? பங்குல நமக்கு மூணு பை அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்களா, இன்ட்டு மூணு பை அஞ்சு போட்டுக்கணும். இப்போது ஓரஞ்சு அஞ்சு, இங்கே என்னது ஓரஞ்சு அஞ்சு, மீதி ஒன்று, பத்தில் எத்தனை அஞ்சு இருக்குது? ரெண்டு. அப்போது ரெண்டு அஞ்சு பத்து, இந்த ஜீரோ அப்படியே வந்துடும். நூற்றி இருபது இன்ட்டு மூணு, நூற்றி இருபதையும் மூணையும் பெருக்கணும்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? முந்நூற்றி அறுபது. இப்போது துள்ளுந்து வைத்திருக்கும் குடும்பங்கள் எண்ணிக்கை எவ்வளவு? முந்நூற்றி அறுபது. இங்கே எழுதிக்கோங்க முந்நூற்றி அறுபதுன்ட்டு. அடுத்ததான் பி, மகிழுந்து வைத்திருக்கிறோட எண்ணிக்கை கண்டுபிடிக்கலாமா? இப்போது N of B, N of B equal மொத்த குடும்பங்கள் எண்ணிக்கை அறநூறுலேருந்து எவ்வளோ மகிழுந்து கார் வந்து ஒன்று பை மூணாக கொடுத்துருக்கிறது கொஷினில் பங்குல, இப்போ ஒன்று பை மூணு கேன்சல் பண்ணலாமா? ஒரு மூணு மூணு, ரெண்டு மூணு ஆறு. இப்போ என்ன வரும்? இரநூறு. இரநூறு இன்ட்டு ஒன்று இரநூறு தான். இப்போ மகிழுந்து வைத்திருக்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? இருநூறு. சரிங்களா? உள்ளேயும் எழுதிக்கணும், இதுக்கு நேராகவும் இரநூறு மென்ஷன் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மிதிவண்டி. மிதிவண்டி வந்து சீன் எடுத்திருக்கோமா, அப்போ என் ஆஃப் சி ஈக்குவல் மொத்த குடும்பங்கள் எண்ணிக்கை அறநூறுலேருந்து என் ஆஃப் சி மிதிவண்டின்னும் போது ஒன்று பை நான்கு பங்கு. இப்போ கேன்சல் பண்ணலாமா? ஒரு நாங்க நாங்கள், ஒரு நாங்க நாங்கள், மீதி ரெண்டா ரெண்டு. இருபதுல எத்தனை நாள் இருக்குது? அஞ்சு. ஐநாங்க இருபது. இந்த ஜீரோ அப்படியே வந்துடும். நூற்றி ஐம்பது இன்ட்டு ஒன்று நூற்றி ஐம்பது. இப்போ மிதிவண்டி எத்தனை பேர் வச்சுருக்காங்க? நூற்றி ஐம்பது குடும்பம் வச்சுருக்காங்க. சரிங்களா? இப்போது துள்ளுந்து மகிழுந்து ரெண்டும் வச்சுருக்கிற குடும்பங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? நூற்றி இருபது குடும்பம் துள்ளுந்தும் மகிழுந்தும் வச்சுருக்காங்க. சரிங்களா? அடுத்து பாருங்கள், இப்போது மகிழுந்தும் மிதிவண்டியையும் எத்தனை குடும்பம் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஆறு குடும்பம் வச்சுருக்காங்க. அடுத்து மிதிவண்டியையும் துள்ளுந்தையும் எத்தனை குடும்பம் வச்சுருக்காங்க? தொண்ணூறு குடும்பம் வச்சுருக்காங்க. இந்த மூணு வாகனத்தையும் சேர்த்து எல்லாமே எத்தனை குடும்பம் வச்சுருக்காங்க? எண்பது குடும்பம் வச்சுருக்காங்களா? இப்போது இது செப்பரேட் நம்ம எடுத்து எழுதி மென்ஷன் பண்ணியாச்சு.
இந்த இடத்துல மூன்று வகை வாகனங்களையும் எப்படி வ வச்சுருக்காங்க ரெண்டு பை பதினஞ்சுன்னு புக்கில் கொடுத்துருக்காங்க. இங்கே எப்படி எண்பது வந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி வெட்டு சி ஈக்குவல் மொத்த குடும்பம் எண்ணிக்கை எவ்வளவு? அறநூறு. அறநூறுலேருந்து நமக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்க? மூன்று வகை வாகனங்களையும் வச்சுருக்காங்க எண்ணிக்கை வந்து ரெண்டு பை பதினஞ்சு பங்குன்னு கொடுத்துருக்காங்களா? பாருங்கள், ஒரு பதினஞ்சு பதினஞ்சு நாற்பஞ்சு அறுபது, ஜீரோ வந்துடும், அந்த ஜீரோ அப்படியே மேலே வந்துடும். நாற்பது இன்ட்டு ரெண்டு எண்பது. மூன்று வகை வாகனங்களையும் வச்சுருக்கவங்களுடைய எண்ணிக்கை எவ்வளவு? எண்பது. அந்த எண்பது தான் இங்கே நம்ம எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போது இந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக பாருங்கள். இங்கே நூற்றி இருபது குடும்பங்கள் வந்து கொடுத்துருக்காங்களா? எத்தனை? நூற்றி இருபது குடும்பங்கள் துள்ளுந்தும் மகிழுந்தும் வச்சுருக்காங்கன்னுட்டு. ஆனால் அங்கே கீழே இந்த எண்பதுன்றது மூன்று வகை வாகனங்களையும் வச்சுருக்கவங்களோட எண்ணிக்கை. அப்போது நமக்கு ஏபி மட்டும்தான் வேணும். அப்போ என்ன பண்ணலாம்? அந்த எண்பதுன்றதை வந்து எல்லா டேர்முக்கும் எடுத்து நம்ம லெஸ் பண்ணிக்கணும். லெஸ் பண்ணும்போது நமக்கு இப்போது நூற்றி இருபது மைனஸ் எண்பது கழிச்சு எவ்வளவு? நாற்பது. நாற்பது குடும்பங்கள் ஏபி, அதாவது துள்ளுந்தும் மகிழுந்தும் பயன்படுத்துகிறாங்க. அடுத்து இந்த எண்பது பங்கு எண்பது மைனஸ் சாரி எண்பத்தி ஆறு மைனஸ் எம் எண்பது கழிச்சு எவ்வளோ வரும்? ஆறு. ஆறு குடும்பங்கள் பார்த்திங்கன்னா மகிழுந்தும் மிதிவண்டியும் பயன்படுத்துகிறாங்க. அதே போல் தொண்ணூறு இருக்கா? தொண்ணூறு மைனஸ் எண்பது கழிச்சு என்ன வரும் நமக்கு? பத்து. பத்து குடும்பங்கள் மிதிவண்டியும் துள்ளுந்தும் பயன்படுத்துகிறாங்க. இப்போது நமக்கு தான் துள்ளுந்து மட்டும் பயன்படுத்துகிறவங்க எண்ணிக்கை வேணுமா? அப்போ என்ன பண்ணலாம்? மைனஸ் இந்த ஒரு வட்டத்தை மட்டும்தான் எடுத்துக்கணும். இந்த நாற்பது ப்ளஸ் எண்பது ப்ளஸ் பத்து மூணுத்தையும் கூட்டினா நமக்கு எவ்வளோ மதிப்பு கிடைக்கும்? நூற்றி முப்பது. இந்த நூற்றி முப்பதுன்ற மதிப்பை முந்நூற்றி அறுபதுலேருந்து கழிச்சிட்டோம்னா மீதி நமக்கு எவ்வளோ கிடைக்கிது? இரநூத்தி முப்பது. இந்த இரநூத்தி முப்பதுன்ற மதிப்பு எண்ணிக்கை தான் நமக்கு துள்ளுந்து பயன்படுத்தும் குடும்பங்களின் எண்ணிக்கை. சரிங்களா? அதே போல் இரநூறு இரநூறு குடும்பங்கள் வந்து மகிழுந்து பயன்படுத்துகிறாங்கன்னு பர்டிகுலராக கொடுத்துருக்காங்க. இதை வந்து செப்பரேட்டாக நம்ம பாருங்கள். இந்த வட்டத்துலேருந்து இப்போ இந்த நாற்பது மைனஸ் நாற்பது ப்ளஸ் எண்பது நூற்றி இருபது, நூற்றி இருபது ப்ளஸ் ஆறு நூற்றி இருபத்தி ஆறு, நூற்றி இருபத்தி ஆறு. இரநூறுலேருந்து நூற்றி இருபத்தி ஆறு கழிச்சிட்டோம்னா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? எழுபத்தி நாலு. எழுபத்தி நாலு குடும்பங்கள் வந்து மகிழுந்து மட்டும் இங்கே செப்பரேட்டாக நமக்கு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அடுத்து சேம் அதே போல் பாருங்கள். நூற்றி ஐம்பது மைனஸ் பத்து ப்ளஸ் எண்பது கூட்டினா தொண்ணூறா? தொண்ணூறு ப்ளஸ் ஆறு தொண்ணூற்றி ஆறு. அப்போங்க தொண்ணூற்றி ஆறு கழிக்கும் போது நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? ஐம்பத்தி நாலு.
இப்போது நம்ம கண்டுபிடிச்ச எண்ணிக்கையை வச்சு ஃபஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்க? குறைந்தது இரண்டு வகை வாகனங்களை வைத்திருக்கும் குடும்பங்கள் எண்ணிக்கை கேட்டிருக்காங்களா? அப்போ ரெண்டு வகைன்னா ரெண்டு வாகனம். இப்போ என்ன வரும் நமக்கு? நாற்பது வரும், ஆறு, பத்து. குறைந்தது ரெண்டு, இப்போ அதிகபட்சம் மூணு, அப்போ அது எண்பதும் வரும். சரிங்களா? அதாவது ரெண்டு வாகனமாக வச்சுருக்கணும், ரெண்டு அதுக்கு மேலே எவ்வளோனா வச்சுருக்கலாம். அப்போ நாற்பது, ஆறு, பத்து, மூணு வகை வச்சுருக்காங்க இந்த எண்பது பேர். இந்த எண்பது நமக்கு ஆட் ஆகும். அப்போது குறைந்தது இரண்டு வகை வாகனங்களை வைத்திருக்கும் குடும்பங்களின் எண்ணிக்கை என்னென்ன வரும் நமக்கு? நாற்பது ப்ளஸ் எண்பது ப்ளஸ் ஆறு ப்ளஸ் பத்து. சரிங்களா? இது மூணு நம்ம கூட்டும்போது நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? நூற்றி முப்பத்தி ஆறு. நூற்றி முப்பத்தாறு பேர் வந்து ரெண்டு வாகனம் அதுக்கு மேற்பட்ட வாகனம் வச்சுருக்காங்க. சரிங்களா? இப்போது எந்த ஒரு வாகனமும் வைத்திருக்காத குடும்பங்களின் எண்ணிக்கை, மொத்த குடும்பங்களின் எண்ணிக்கை எவ்வளவு? அறநூறு. அப்போ அறநூறுலேருந்து நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா? இந்த வேல்யூஸ் எல்லாத்தையுமே நம்ம லெஸ் பண்ணால் நமக்கு எந்த ஒரு வாகனமும் வைத்திருக்காத குடும்பங்களின் எண்ணிக்கை நமக்கு கிடைச்சிருமா? அப்போ என்ன வரும்? ஃபஸ்ட்டு இரநூத்தி முப்பது ப்ளஸ் அடுத்து என்ன நாற்பது, அடுத்து ப்ளஸ் எழுபத்தி நாலு, அடுத்து ப்ளஸ் ஆறு, ப்ளஸ் ஐம்பத்தி நாலு, ப்ளஸ் பத்து, ப்ளஸ் எண்பது. சரிங்களா? இப்போ எல்லா மதிப்பையும் நம்ம வெள்ளையசும் எடுத்து எழுதியாச்சு. இப்போது இந்த மதிப்புக்குள்ளே எல்லாத்தையும் கூட்டணும், நமக்கு எவ்வளோ வேல்யூ கிடைக்கும்? நானூற்றி தொண்ணூற்றி நாலு கிடைக்கும். இப்போ நானூற்றி தொண்ணூற்றி நாலு. அப்போது அறநூறுலேருந்து நானூற்றி தொண்ணூற்றி நாலை கழிக்கணும். கழிச்சா நமக்கு எவ்வளோ கிடைக்கும்? நூற்றி ஆறு. இப்போ நூற்றி ஆறு பேர்கிட்ட வந்து எந்த ஒரு வாகனமும் கிடையாது. சரிங்களா? ஃபைனலாக பிளாக்ல எடுத்து ஆன்சர் எழுதிக்கோங்க.